எல்லோருக்கும் வணக்கம். திறமையும் நேர்மையும் இருந்தால் யாராக இருந்தாலும் வெற்றி பெறலாம் என்பதற்கு உதாரணமாக நவில் நோரன்ஹா இருக்கிறார். அவரின் சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு கோடியாக உள்ளது. இன்று இந்தியாவின் மூலை முடுக்கெல்லாம் சில்லறை விற்பனையில் சக்கை போடு போட்டு வரும் நிறுவனம் டிமார்ட். இந்த நிறுவனத்தை துவக்கியவர் ராதா கிஷன் தமானி. மற்ற சில்லறை விற்பனை நிறுவனங்கள் டிமார்ட்டோடு போட்டி போட முடியாமல் திணறி வருகின்றன. அந்த அளவிற்கு மிகவும் வெற்றிகரமான நிறுவனமாக செயல்பட்டு வருகிறது இந்த நிறுவனம். இதற்கு காரணம் வேறு யாருமல்ல, இக்னேஷியஸ் நவில் நோரன்ஹா. இவர் மிகப்பெரிய பின்புலத்தில் இருந்தெல்லாம் வரவில்லை. மும்பையில் எளிய குடும்பத்தில் பிறந்த இவர் ஒரு எம்பிஏ பட்டதாரி. தனது வாழ்க்கையை இந்துஸ்தான் யூனிலீவர் நிறுவனத்தின் விற்பனை பிரதிநிதியாக தொடங்கியவர். இன்று ஆறாயிரத்தி ஐநூறு கோடி சொத்துக்கு சொந்தக்காரர். டிமார்ட்டை இன்று இந்தியாவின் மூலை முடுக்கெல்லாம் கொண்டு சென்றவர் இக்னேஷியஸ் நவில் நோரன்ஹா தான். இவர் நெவில் அவென்யூ சூப்பர் மார்ட்ஸின் தலைமை நிர்வாக அதிகாரி ஆவார். இந்த நிறுவனம் டிமார்ட் என்ற சில்லறை விற்பனை கடைகளை நாடு முழுவதும் இயக்குகிறது. பெறப்பட்ட தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் நெவில்லின் மாத சம்பளம் சுமார் நாலரை கோடி ரூபாய். இது தவிர அவென்யூ சூப்பர் மார்ட்ஸின் இரண்டு விழுக்காடு பங்குகளை வைத்துள்ளார். தற்போதைய நிலவரப்படி நெவிலின் சொத்து மதிப்பு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ஆகும். நுகர்பொருள்கள் துறையில் புரட்சிகரமான மாற்றங்களை கொண்டு வந்ததற்காக நொரன்ஹா நிறைய புகழ் பெற்றார். நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் சப்ளையருக்கு பணம் கொடுக்க வேண்டும் என்ற அவரது கொள்கைதான் அவரின் வெற்றிக்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. இதனால்தான் டிமார்ட் ஐந்து ஆண்டுகளாக தொடர்ந்து லாபம் ஈட்டி வருகிறது. இந்த கொள்கையுடன் டிமார்ட் பல்வேறு நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் செய்துள்ளதால் வெளி சந்தையை விட டிமார்ட்டில் பொருட்களின் விலை மலிவாக இருக்கிறது. அதனால்தான் சிறிய நகரங்கள் முதல் பெரிய நகரங்கள் வரை அனைவரின் தேர்வாக டிமார்ட் மாறியுள்ளது. இதற்கான பெருமை நோரன்காவை மட்டுமே சேரும். நோரன்கா அண்மையில் மும்பையின் கிழக்கு பாந்திரா பகுதியில் பத்து வாகனங்களை நிறுத்தும் வசதியுடன் இரண்டு அலகுகள் கொண்ட ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு சதுர அடி பரப்பளவில் ஒரு புதிய வீட்டை வாங்கியுள்ளார். அதன் மதிப்பு மட்டும் அறுபத்தாறு கோடி. சொத்தை பதிவு செய்வதற்கு அவர் செலுத்திய முத்திரை கட்டணம் எவ்வளவு தெரியுமா? மூணு புள்ளி முப்பது கோடி. இது மும்பையின் ரியல் எஸ்டேட் பரிவர்த்தனைகளில் மிகப்பெரிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நோரன்கா இந்த வீட்டை தனது மனைவி காஜல் நோரன்காவுடன் இணைந்து வாங்கியுள்ளார். டிமார்ட் நிறுவனத்தின் வெற்றிக்கு முக்கிய காரணம் வணிக உத்திதான். இந்தியாவில் அதிக நெட்வொர்த் உள்ள ஒரே தலைமைச் செயல் அதிகாரி நவில் நோரன்கா தான். மும்பையில் பிறந்து நார்சி மாஞ்சி கல்லூரியில் எம்பிஏ படித்து இந்துஸ்தான் யூனிலிவர் நிறுவனத்தில் பல முக்கிய பொறுப்புகளில் இருந்தவர். ராதாகிருஷ்ணன் தமானி இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு டிமார்ட் நிறுவனத்தை தொடங்குகிறார். இவரது அறிமுகம் கிடைத்த பிறகு இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு டிமார்ட் நிறுவனத்தின் வணிக பிரிவு தலைவராக பொறுப்பேற்கிறார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியாக உயர்கிறார்.
dmart நிறுவனத்தின் வெற்றிக்கு முக்கிய காரணம் இந்த நிறுவனத்தின் விற்பனை யுக்திதான். சப்ளையர்களுக்கு விரைவில் பணத்தை கொடுப்பதால் சப்ளையர்கள் கூடுதல் தள்ளுபடி சலுகையை dmart நிறுவனத்துக்கு வழங்குகிறார்கள். இதனால் dmart லாப வரம்பு மற்ற நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது அதிகமாக இருக்கிறது. தற்போது நாற்பத்தி ஆறு வயதாகும் இவரிடம் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் மூணு விழுக்காடு dmart பங்குகள் உள்ளன. இந்த பங்குகளின் தற்போதைய சந்தை மதிப்பு ஐயாயிரத்தி நூறு கோடிக்கு இருக்கும் என மதிப்பிடப்பட்டிருக்கிறது. இது தவிர கடந்த சில ஆண்டுகளில் சம்பளம் மற்றும் பங்குகள் விற்பனை மூலம் ரூபாய் நூறு கோடி வருமானம் ஈட்டியிருப்பார் என்றதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த மார்ச் மாதத்திலிருந்து இந்த பங்குகள் சுமார் நூற்றி பதினாறு விழுக்காடு அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. தலைமைச் செயலதிகாரியான நோரன்கா மட்டுமல்லாமல் தலைமை நிதி அதிகாரியான ராமகாந்த் பகேதி வசம் உள்ள பங்குகளின் மதிப்பும் ஆயிரம் கோடிக்கு மேல் இருக்கும். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த நிறுவனத்தின் ஐபிஓ வெளியானது. அப்போது இவர் வசமுள்ள பங்குகளின் மதிப்பு தொள்ளாயிரம் கோடி. கொரோனாவுக்கு முன்பாக இவர் வசமுள்ள பங்குகளின் மதிப்பு ரூபாய் மூவாயிரத்தி நூறு கோடியாக இருந்தது நினைவு கூறத்தக்கது. தற்போது dmart நிறுவனத்தின் சந்தை மதிப்பு ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து ஐந்து லட்சம் கோடியாக இருக்கிறது. இதில் நிறுவனர் தமானி மற்றும் குடும்பத்தின் வசம் சுமார் எழுபத்தைந்து விழுக்காடு பங்குகள் உள்ளன. போட்டி நிறுவனங்களை விட குறைவான இடத்திலேயே கடைகள் செயல்படுகிறது. ஆனால் கடை மூலம் கிடைக்கும் வருமானம் அதிகம். அதேபோல போட்டி நிறுவனங்கள் dmart நிறுவனத்தின் சந்தை மதிப்பை நெருங்கக்கூட முடியாது. லாயல்டி திட்டங்களை dmart நம்புவதில்லை. சப்ளையர்களுக்கு விரைவாக பணம் கொடுப்பதால் எங்களுக்கு கூடுதல் தள்ளுபடி கிடைக்கிறது. இதனை வாடிக்கையாளர்களுக்கு வழங்குகிறோம். மேலும் அத்தியாவசிய பொருட்கள் மூலமாக அதிக லாபம் ஈட்ட வேண்டும் என நாங்கள் நினைப்பதில்லை. அத்தியாவசிய பொருட்களில் குறைவான விலை இருக்கும்போது அதிக மக்கள் வாங்குவார்கள். அதனால் வேறு பொருட்கள் மூலம் காலணி, பொம்மை, அலங்காரம் அதன் மூலமாக எங்களின் லாப வரம்பை உயர்த்தி கொள்கிறோம் என சில ஆண்டுகளுக்கு முன்பு அளித்த பேட்டியில் நோரன்கா தெரிவித்திருக்கிறார். பொதுவாக தமானி மற்றும் நோரன்கா ஊடகங்களை சந்திப்பதில்லை என்பது கவனிக்கத்தக்கது. வழக்கமான மளிகை கடை போல தோன்றும். ஆனால் செயல்படுத்துவதில் உள்ள வித்தியாசம் காரணமாக dmart மாறுபடுகிறது. உத்திகள் உலகை ஆளும் என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம். நன்றி, வணக்கம்.